Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பேர் பிட்டுது F1 The Movie அப்படின்னு ஒரு படம் பார்த்தேன். ஸோ அந்த படத்தை பற்றி தான் இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. செம்ம தெரி மாசான ஒரு படம். அந்த படத்தில் நம்ம ஏகே நடிச்சாருன்னா மரண பங்கமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏகேவோட வாழ்க்கை வரலாறு எடுத்து பண்ணால் எப்படி இருக்கும், அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு அந்த படம் அப்படின்றது. ஸோ தெரி லெவலான ஒரு படம் கைஸ், மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. ஸோ இப்போ சோஷியல் மீடியாவில் எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தை ஏகே வச்சு ரீமேக் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த படத்தை வந்து ஏகே வச்சு ரீமேக் அப்படின்றது கிடையாது, அது ஏகேக்கே எழுதுன மாதிரி ஒரு கதை மாதிரி தான் தெரியுது. அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா படத்தோட மேக்கிங்காக இருக்கட்டும், கார் ரேசிங் சீக்வன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வெறித்தனமாக வந்திருக்குது கைஸ். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வலிமை படத்தை பற்றியும் நம்ம என்ன நினச்சிருந்தோம் ரீசெண்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ரேசிங் படம் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தோம். பட் அப்படி கிடையாது, நம்ம ஏகேவோட சில ரேசிங் சீக்வன்ஸ் மட்டும் அந்த படத்தில் வச்சிருந்தாங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ரேசிங் சீக்வன்ஸ் அப்படின்றது ஏகப்பட்ட படத்தில் வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் நம்மளோட பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ ஃபேன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏகேக்குன்னு தனியாக ஒரு ரேசிங் படம் மாதிரி ஒரு கதையை ரெடி பண்ணி எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் கிளம்பிட்டு இருக்கு. ஸோ இந்த கதையை பொறுத்தளவுக்கு ஒரு வெறித்தனமான சம்பவமாக இருக்க போது அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த F1 The Movie அப்படின்றத எடுத்து வச்சிருக்காங்க அந்த ப்ரொடக்ஷன் அப்படின்றது. ஓகே கைஸ், இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம், மறக்காம செக் பண்ணி பார்த்துட்டு அண்ட் இந்த படத்தில் வந்து நம்ம ஏகே நடிச்சா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம ஷேர் பண்ணுங்க. பக்கா ஆப்டாக இருக்கும் நம்ம ஏகே அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you miss friends.